தருமபுரியிலேருந்து முகேஷ் அவர்கள் கிட்ட வா. ஒரு இந்த மாவட்டம் வந்து வீரல் விட்டாச்சு. இது இப்போ நோண்டி வச்சுருக்கேன்.
400 குடும்பம் இருக்கும்.
வீரல் விட்ருக்கு, இது வந்து நோண்டிருக்கு. இப்போ இது வந்து யாழ்ப்பாணம் கட்டை. இது ஏஎஸ்என்ஆர் கட்டை. இது யாழ்ப்பாணம் கட்டை தானே? ஏஎஸ்என்ஆர் யாழ்ப்பாண தவில். இப்போ இது வந்து ஃபுல் ஃபினிஷிங் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க தருமபுரி முகேஷ். இதில் என்ன பண்ணணும் அப்படி சொல்லுங்கள்.
அதான் தொப்பி இது, இதை மக்க போட்டு அடைச்சிட்டு
உள் ஃபினிஷிங், மேல் ஃபினிஷிங்.
மேல் ஃபினிஷிங் பண்ண.
ஓகே, இது உள் ஃபினிஷிங் மேல் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு உங்களுக்கு அதை வீடியோவில் காமிக்கிறேன். முகேஷ் அப்புறங்க ஒரு தவுல் கட்ட பாருங்க. இது வந்து தொப்பி ஆகட்டும். இது உடஞ்சி போச்சு, வீரல் வந்துட்டுது. அதை வந்து இப்போ மக்க வைக்கிறதுக்காக நோண்டி வச்சுருக்கோம். இதை மக்க வச்சுட்டு இவர் தான் முகேஷ். உங்கள் பேர்? முகில். முகில். இப்போ தான் உங்கள் தருமபுரிலேருந்து வந்திருக்காங்க இந்த கட்டை சரி பண்ணுறதுக்காக. சரி பண்ணிவிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காட்டுறேன். ஃபுல் ஃபினிஷிங் பண்ணிட்டு காமிக்கிறேன். முகேஷ் தருமபுரி. முகேஷ் அவர்கள் தருமபுரி. அப்புறம் உள் ஃபினிஷிங் வந்து தொப்பி பக்கம் பண்ணியாச்சு. வேறு மக்களை வச்சாச்சு தொப்பி பக்கம். இப்போ பாலிஷ் போட்டு காமிக்கிறேன். முகேஷ் அவர்கள் தருமபுரி. இப்போ தான் முகேஷ் இவர்கிட்ட தான் இப்போ சரி பண்ணுறது. இப்போ தொப்பி பக்கம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ வளர்ந்தல பக்கம் ரெடி பண்ணிவிட்டு பாலிஷ் போட்டு காமிக்கிறோம். முகேஷ் தருமபுரி அவர்கள். முகேஷ் தருமபுரி அவர்கள் கட்ட போகிறாங்க. தொப்பி பக்கம் பாலிஷ் போட்டாச்சு. இப்போ வளர்ந்தல பக்கம் பாலிஷ் போடுறோம். போட்டு காமிக்கிறோம். முகேஷ் அவர்கள் தருமபுரி. இங்கே வளர்ந்தல பக்கம் முகேஷ் தருமபுரி அவர்கள்ட்ட வளர்ந்தல பக்கம் சுத்தம் பண்ணிட்டு காமிக்கிறோம். வளர்ந்தல பக்கம் பாலிஷ் போட்டு சுத்தம் பண்ணிட்டு காமிக்கிறோம். முகேஷ் அவர்கள் தருமபுரி. முகேஷ் அவர்கள் தருமபுரி. பாருங்க, வளர்ந்தல பக்கம் சுத்தம் பண்ணியாச்சு. இப்போ பாலிஷ் போட்டு காமிக்கிறேன். முகேஷ் தருமபுரி. முகேஷ் அவர்கள் தருமபுரி கட்ட போகிறேங்க. உள் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இப்போ மேல் ஃபினிஷிங் பண்ணணும். உங்கள்கிட்ட தான் இப்போ உள் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இப்போ மேல் ஃபினிஷிங் பண்ணணும். முகேஷ் அவர்கள் தருமபுரி. தருமபுரி முகேஷ் அவர்கள் கட்ட போகிறேங்க. மேல் ஃபினிஷிங் பண்ண போகிறோம். இந்த பள்ளம் பள்ளமாக இருக்கிறதெல்லாம் கரெக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஃபினிஷிங் பண்ணிட்டு காமிக்கிறேன். தருமபுரி முகேஷ் அவர்கள் இவர்கிட்ட தான் இப்போ ஃபினிஷிங் பண்ண போகிறோம். முகேஷ் தருமபுரி கட்ட பாருங்க. மேலே ரஃப்பாக பண்ணியாச்சு. ஃபுல் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு காமிக்கிறோம். அந்த பள்ளம்லாம் இருக்குது, பள்ளம்லாம் எடுத்துகிட்டு காமிக்கிறோம். முகேஷ் தருமபுரி அவர்கள், தருமபுரி முகேஷ் அவர்கள் கட்ட பாருங்க எப்படி ஆயிடுச்சுன்னு. அது பாலிஷ் போட்டு கண்ணாடி மாதிரி ஆயிடுச்சு பாருங்க. இந்த புகையெல்லாம் இருந்ததெல்லாம் மறைச்சாச்சு, அதெல்லாம் போயிடுச்சு. எல்லாமே ஃபுல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. முகேஷ் அவர்கள் அவர்கிட்ட தான் இப்போ சரி பண்ணுது. இப்போ அவர்கிட்ட கொடுக்குறோம், பேசுவாங்க. முகேஷ் அவர்கள் தருமபுரி.
பாருங்கள், ஃபுல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. யாழ்ப்பாணம் கட்டை ஏசனர். தருமபுரிலேருந்து முகேஷ் அவர்கள் இந்த கட்டையை வந்து சரி பண்ணுறது வந்தார். இந்த உள்ளார வாவட்டம், தொப்பி வாவட்டம், வளர்ந்த வாவட்டம் எல்லாம் சரி பண்ணியாச்சு. இதுக்கு மேலே ஃபினிஷிங் பண்ணி பாலிஷ் போட்டாச்சு. இப்போ இதை பற்றி முகேஷ் அவர்கள் இதை பற்றி சொல்லுவார். எப்படிங்க இருக்குது கடை சரி பண்ணுது?
ரொம்ப நல்லா இருக்குண்ணா. ஃபஸ்ட்டு எல்லாம் குழி குழியாக அது இது இருந்துச்சு. ஸோ எல்லாம் நல்லா பண்ணி கொடுத்துருக்காரு.
வாங்க, உங்களுக்கும் இதேமாதிரி கட்டை சரி பண்ணால் வாங்க, சரி பண்ணிக்கலாம். பண்ருட்டி லோகநாதன் ஆச்சாரி. வச்சு முகேஷ் அவர்கள் தருமபுரிலேருந்து வந்தார். அதை கட்டை சரி பண்ணி கொடுத்தாச்சு. இந்த பாருங்க, முகில் முகேஷ் தானே?
ம், ஆமாம்.
இவங்க ரெண்டு பேரும் வந்தாங்க. இப்போ கட்டையை சரி பண்ணியாச்சு. சரி பண்ணி அவங்ககிட்ட கொடுத்தாச்சு. கட்டைக்கு பாருங்கள், ரிங்கு போட்டாச்சு. தருமபுரிலேருந்து முகேஷ் அவர்கள், முகில் அவர்கள் கட்டைக்கே ரிங்கு போட்டு கொடுத்தாச்சு. அவங்க எடுத்துன்னு கிளம்புறாங்க. தருமபுரி முகேஷ் அவர்கள். அப்படியே பேக்கிங் பண்ணிங்க.